நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஜாதகம் பார்க்குறச்ச உங்களுடைய ஜாதகங்கள் ஊழ்வினை தோஷங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அப்போ அந்த ஊழ்வினை தோஷங்கள் இருந்துட்டா நம்ம வாழ்க்கையில முன்னேறுவதற்கு உண்டான நிறைய தடைகளும் தாமதங்களும் இருந்துட்டு இருக்கும். நம்ம லைஃப்ல அச்சீவ்மெண்ட்ஸ் பண்றதுல நிறைய போராட்டங்கள் இருக்கும். அப்போ எல்லாருமே சொல்றா, மேடம் ஊழ்வினை தோஷங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லுறா, அதற்கு நிவர்த்தி பண்ணுவதற்கு உண்டான வழிகளை யாருமே சொல்ல மாட்டாங்கிறா அப்படின்னு சொல்லுறா. அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் ஊழ்வினை தோஷங்கள் இருக்கு இல்லை அப்படின்னு இருந்துட்டு இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய போராட்டங்கள் இருக்கிறது, வெற்றி பெற முடியல அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, நாம அசுப நாம யோகத்துல பிறந்திருந்தாலும் சரி, இல்லை அசுப திதிகள்ல பிறந்திருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் இந்த ஊழ்வினை சம்பந்தப்பட்ட கர்மாவை நிவர்த்தி பண்ணுவதற்குண்டான பரிகாரம் என்ன, என்ன தெய்வ வழிபாடுகள், இதை நீங்க செய்திருந்தா நமக்கு என்ன மாதிரி இந்த ஊழ்வினை தோஷங்கள் விலகும் அப்படிங்கிற விஷயத்த பார்ப்போம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மாதந்தோறும் தமிழ் மாதத்தின் முதல் தேதி, எந்த மாதமா இருந்தாலும் சரி, இப்போ தமிழ் மாதம் இருக்கு இல்லையா, தமிழ் மாதத்துல சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. அப்போ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். கண்டிப்பாக நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ எந்த தமிழ் மாதமாக இருந்தாலும், எதுக்கு இந்த 12 மாதங்களையும் நான் சொன்னேன் அப்படின்னா, மேடம் நீங்கள் 2 மாதத்தை மட்டும் தான் சொன்னீங்க, அந்த 2 தான் நாங்கள் வெயிட் பண்ணணுமா, அப்போ மீதி 10 மாசமா நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லி விபரீதமான கேள்விகளை நீங்கள் கேட்பீங்க. அதுக்காக தான் சொல்றது 12 தமிழ் மாதத்தின் முதல் தேதி, அதாவது 1ஆம் தேதி. இப்போ கார்த்திகை மாதம் பிறக்க போகிறது இல்லையா, கார்த்திகை 1ஆம் தேதி என்ன பண்ணணும் அப்படின்னா, ஊழ்வினை தோஷம் இருக்கிறதா, வருகின்ற கார்த்திகை 1ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம், கார்த்திகை சோமவாரம், தமிழ் மாதத்தின் முதல் தேதி என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஊழ்வினை தோஷம் விலகணும் அப்படின்னா முதல்ல வந்து அன்னதானம் பண்ணணும். அன்னதானம் பண்ணணும், ஆடை தானம் பண்ணணும், குலதெய்வ வழிபாடு பண்ணணும். இதை செய்யறச்ச உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும் ஊழ்வினை தோஷம் விலகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அமாவாசை வழிபாடு பண்ணணும். அப்போ கார்த்திகை மாசத்துல வந்து பார்த்தோம்னா 3ஆம் தேதி காலம்பரம் வந்து பார்த்தீங்கன்னா 9:45 ஆரம்பிச்சு மறுநாள் 4ஆம் தேதி 12:45 வரைக்கும் இருக்கிறது. 9:15 ஆரம்பிக்கிறது, 12:45 முடிகிறது அமாவாசை. அப்போ அமாவாசையில வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களை நினைச்சு வழிபாடு பண்ணணும். நம்மளுடைய குடும்ப வழக்கு பிரகாரம் எப்படியெல்லாம் அந்த முன்னோர்களுக்கு வழிபாடு பண்ணணுமோ அதை பண்ணணும். இந்த ஊழ்வினை தோஷம் விலகுவதற்குண்டான வழிகள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் பண்ணணும்.
அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் அன்னதானம் பண்ணாரோ அந்த அளவுக்கு தான் உங்களுடைய ஊழ்வினை தோஷம் குறையும். அப்போ இந்த அமாவாசை பண்ணாலும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா வியதிபாத நாமயோகம், கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி வியதிபாத நாமயோகம். அன்னைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வியதிபாத நாமயோகத்துக்கு அன்னதானம் பண்ணணும். அப்போ நம்ம யாருக்கெல்லாம் அன்னதானம் பண்ணணுமோ தண்ணீர் கொடுத்து தானம் பண்ணணும். தண்ணீர் கொடுக்கணும். அவள் வந்து தண்ணீர் குடிச்சுட்டு உணவு சாப்பிட்டுட்டு கையில் வந்து ஒரு டவல் கொடுக்கணும். சாப்பிட்டதுக்கப்புறம் அவள் கைகளை வந்து துடைக்கணும். அப்போ இதை மாதிரி நம்ம செய்யறச்ச நம்மளுடைய ஊழ்வினை தோஷம் விலகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வைத்துருதி நாமயோகம். மேடம் நான் வியதிபாத நாமயோகத்தில் பிறக்கலையே, நான் வைத்துருதி நாமயோகத்தில் பிறக்கலையே, அப்போ இந்த ஊழ்வினை சம்மந்தப்பட்ட தோஷம் என்ன பாதிக்குமா? அப்போ இந்த 2 நாமயோகத்துக்கு உண்டான தெய்வ வழிபாடுகளை நான் பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக நாம் அந்த திதிகளில் பிறக்கலைனாலும் இந்த வழிபாடை நம்ம பண்ணறச்ச நமக்கு அந்த ஊழ்வினை தோஷம் விலகும். கார்த்திகை 24ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வைத்துருதி நாமயோகம் வர்றது. 9 அசுப நாமயோகம் இருக்கிறது. அதுல 2 நாமயோகங்கள் ரொம்ப மிக முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா வியதிபாதமும் வைத்ருதியும். அப்போ இந்த 2 நாமயோகத்துக்கு உண்டான வழிபாடுகளை பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா வைத்துருதி நாமயோகத்துக்கும் அன்னதானம் பண்ணணும். அன்னதானம் அப்படிங்கிறது உணவு போதும்னு சொல்லுற ஒரே விஷயம் எது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா உணவு தான். அப்போ நம்மளுடைய ஊழ்வினை தோஷம் விலகணும்னா நம்ம தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆடை தானமும் அன்னதானமும் உணவு தானமும் தண்ணீர் தானமும். நீங்க இந்த தமிழ் மாதத்துல ஒவ்வொரு மாதத்திலையும் இந்த 4 நாட்களை மட்டும் பயன்படுத்துங்க. அப்ப கார்த்திகை மாசத்துக்கு இந்த 4 விஷயங்களை நம்ம கொடுத்துட்டோம். கார்த்திகை 1, அமாவாசை 3, 4, கார்த்திகை 15 வியதிபாதம், கார்த்திகை 24 வைத்ருதி. அப்போ இந்த கார்த்திகை மாசத்துக்கு உண்டான விஷயங்களை நம்ம கொடுத்துட்டோம். ஒண்ணுமே இல்லை, நாம எல்லாருமே நம்மளுடைய கர்மா விலகுவதற்கும் ஊழ்வினை தோஷம் போக்குவதற்கும் இந்த மாதத்தில் இந்த 4 நாட்களை மட்டும் பயன்படுத்தி பாருங்களேன். மேடம் எனக்கு போராட்டம் தீரவே மாட்டேங்குது மேடம், ரொம்ப கஷ்டமா இருக்கிறது, எங்களுக்கு ஒரு வழிகளை சொல்லுங்க மேடம், நான் இங்க என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறேன் இல்லையா? எல்லாருமே நம்ம அப்படிதான் கேட்டுட்டு இருக்கோம். அப்போ இதை நீங்க இந்த நாளை மட்டும் பயன்படுத்தி பாருங்க. நிறைய பேர்த்துக்கு எங்களால் உணவு தானம் பண்ண முடியல, யாருக்காவது ஒருத்தருக்காவது நீங்க தானம் பண்ணி பாருங்க, அவ்வளவு சிறப்பாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு நம்மளுடைய முன்னோர்களை தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் இந்த 4 நாட்களும் தானம் பண்ணி பாருங்கோ, அவ்வளவு அபரிமிதமான விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கும். பண்ணிட்டு எனக்கு மாதம் மாதம் என்னோட கிளைண்ட்ஸ் அத்துணை பேர்த்துக்குமே தெரியும், மேடம் நீங்கள் சொன்ன விஷயத்த நான் பண்ணிட்டேன் மேடம். யார் கால் பண்ணாலும் நான் தான் ஃபோன் அட்டன் பண்ணுவேன். எனக்கு அப்பாயின்மெண்ட்ஸ் இருந்துட்டு இருந்தால் அட்டன் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் கூட ஃபோன் பண்ணி நானாகவே கால் பண்ணி பேசுவேன்.
பேசிட்டு, மேடம் நாங்கள் இந்த மாதம் பண்ணணும், எங்களுக்கு பொருளாதாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது மேடம், ரொம்ப மனசு வந்து ரொம்ப ஹாப்பினஸாக இருக்குது மேடம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்த கேள்விப்பட்டுருக்கேன். நீங்கள் இது மாதிரி பண்ணறச்ச உங்களுடைய ஊழ்வினை சம்பந்தப்பட்ட கர்ம தோஷம் விலகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ASTRO VENNILA channel subscribe பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9585975497. எப்படி இருக்கிறது, நீங்கள் சொன்ன விஷயம்லாம் எங்களுக்கு நடந்தது மேடம், இல்லை நடக்கலை மேடம் அப்படின்னு கூட நீங்கள் எனக்கு கால் பண்ணி சொல்லுங்க. உங்களுடைய ஜாதகத்தில் என்ன மாதிரி தெய்வ வழிபாடுகள் பண்ணறச்ச ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற விஷயம் வரைக்கும் நம்ம பேசலாம். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன்.